Good morning friends. மார்க்கெட்டில் நம்ம காய்கறிகளை வாங்கி தயாராக வச்சுருக்கிறோம். காய்கறிகள் விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி பார்த்தீங்கன்னா கிலோ 20, புடலங்காய் பார்த்தீங்கன்னா கிலோ 40, பீக்கங்காய் பார்த்தீங்கன்னா கிலோ 70 ரூபா, பாவக்காய் 50 ரூபா, முட்டைக்கோஸ் பார்த்தீங்கன்னா 3 கிலோ 100 ரூபா, முள்ளங்கி 40 ரூபா, வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் அதுவுமே பார்த்தீங்கன்னா 3 கிலோ 100 ரூபா, கொத்தவரங்காய் பார்த்தீங்கன்னா கிலோ 40 ரூபா, புதினா தழை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா 8 ரூபா, மல்லி பார்த்தீங்கன்னா 5 கட்டு 100 ரூபா, ஒரு கட்டு 20 ரூபா. அது மாதிரி உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா கிலோ 45, கேரட் 70 ரூபா, கத்திரிக்காய் 60 ரூபா, பச்சை மிளகா 60 ரூபா, பீட்ரூட் பார்த்தீங்கன்னா கிலோ 80 ரூபா, காலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா அதுவும் 5 பூ 100 ரூபா, ஒரு பூ பார்த்தீங்கன்னா 20 ரூபா. இஞ்சி பார்த்தீங்கன்னா கிலோ 80 ரூபா.